வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. இதோ சரித்திர தேர்ச்சிகள் என்று அன்பு அண்ணன் அன்பு தென்னரசு அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அத்துணை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். சரித்திர தேர்ச்சிகொள். எங்கே அந்த பாரதியின் புதிய ஆத்திச்சூடி என்று அண்ணன் கேட்கின்ற பொழுது நான் அதை புலவனிடமிருந்து பெற்று வருவதற்காக கீழே ஓடினேன். திரும்ப வந்து பார்த்தால் ஆத்திச்சூடி அண்ணன் கையில் வரிசையாக சொல்லி கொண்டு வந்தார், எதை எதை யார் யார் பேச வேண்டும் என்று. சரித்திரம் தேர்ச்சி கொள் என்று சொன்ன உடனே அண்ணன் நான் இதை பேசுறேன் நானா கேட்டு வாங்கினேன். ஏன் என் உறவுகள் சிரித்தார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் சரித்திரம் தேர்ச்சி கொண்டவன், அதிலே எனக்கு மாற்று கருத்தில்லை. ஒன்றே ஒன்றுதான், நமது தேசப்பிதா மகாத்மா காந்திக்கு மகாத்மா என்ற பட்டத்தை கொடுத்தது ரவீந்திரநாத் தாகூர் என்பது சரித்திரம், அதுதான் வரலாறு. 1915ஆம் ஆண்டு வங்கத்தில் உள்ள சாந்தி நிகேதனில் ஒரு வாரம் பாரதி தங்கினான். அவனுடைய செயல்பாடு, அவனுடைய சொல், அவனுடைய செயல், அவனுடைய ஒழுக்கம், இதையெல்லாம் பார்த்து ரவீந்திரநாத் தாகூர் அவனுக்கு மகாத்மா என்று பட்டம் கொடுத்தார் என்பதுதான் இதுவரை வரலாறு. ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை? ஆனால் 1910ஆம் ஆண்டு என் முண்டாசு கவி பாடுகிறான், வாழ்க எம்மான் வாழ்க மகாத்மா என்று. இது 1910ஆம் ஆண்டு. இந்த உலகத்திற்கு கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம் அனைத்தையும் இந்த தமிழினம்தான் கொடுத்தது என்பது உண்மையானால் மகாத்மா காந்திக்கு மகாத்மா என்ற பட்டத்தை கொடுத்ததும் தமிழ்நாடு தான், தமிழன் தான். இது வரலாறு. அதையே தான் சொல்கிறான் பாரதி, சரித்திரம் தேர்ச்சி கொள் என்று. சிந்து சமவெளி நாகரிகம் 2500 ஆண்டு, கீழடி ஆய்வு 2500 ஆண்டு, பூம்புகார் கடல்கோளுக்குள்ளானது 2500 ஆண்டு. ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை? 3500 ஆண்டுக்கு முன்பாக ஒருத்தவன் வந்தான்ல, அவன் தான் நமக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தான் என்பதற்காக நம் வரலாறு எல்லாம் 2500ஓடு நிறுத்தப்படுகிறது, வேற ஒண்ணும் இல்லை. ஏன் நாம் சரித்திரம் தேர்ச்சி கொள்ளவில்லை?
இன்றைக்கு நாம் கல்லணையை பார்த்து என்ன சொல்கிறோம்? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் என் பாட்டன் கட்டியது, 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நானே சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு ஆய்வறிஞன் சொல்கிறான், கல்லணை கட்டி 4000 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும், அது 5000 ஆண்டு கூட இருக்கலாம் என்று சொல்கிறான். அவன் ஆதாரத்தோடு சொல்கிறான். எப்படி சொல்கிறான் என்றால், ஆதாரம் நம் நாட்டில் இல்லை, வந்தவர்களால் மறைக்கப்பட்டது. அனர்வேதம் புனர்வேதம் என்று மறைக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. ஆனால் எகிப்திலே அதுக்கு ஆதாரம் இருக்கிறது என்று ஒரு ஆய்வறிஞன் சொல்கிறான். நம் நாட்டை எப்படி சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டார்களோ அதே மாதிரி எகிப்தை பாரோ மன்னர்கள் என்ற ஒரு இனக்குழு ஆண்டது. ஏறக்குறைய 300-400 ஆண்டுகள் அந்த பாரோ மன்னர்கள் அங்கே ஆண்டு இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் ஆளுகின்ற பொழுதுதான் எகிப்திற்கு வணிகம் செய்வதற்காக சென்ற தமிழர்களை பார்த்து, உங்கள் நாட்டில் உள்ளது போல் ஒரு அணையை எங்களுக்கு கட்டி கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறான். அப்ப நைல் நதியினுடைய நீர் வீணாக போய் சகாரா பாலைவனத்தில் கலந்து அந்த நீர் பயன்பாடுக்கு இல்லாமல் போனது. இதுக்கு ஒரு குறுக்கே ஒரு அணை கட்டினால் நாம் நாட்டை செழிப்படைய வைக்கலாம் என்று அந்த பாரோ மன்னர்கள் நினைத்தார்கள். அவன் அணை கட்டினான், ஆனால் நிற்கவில்லை, உடைந்து விட்டது. ஆனால் உங்கள் நாட்டில் ஒரு கல்லணை இருப்பதாக கேள்வியுற்றோம், அது போன்ற எங்களுக்கு ஒரு அணை கட்டி கொடுங்கள் என்று அவன் கேட்டதனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அன்றைக்கு தமிழர்களால் கட்டப்பட்ட அணைதான் எகிப்திலே கட்டப்பட்டிருக்கின்ற அணை. கல்லணை எந்த வடிவில் இருக்கின்றதோ அதே வடிவில் தான் எகிப்திய அணையும் இருக்கிறது. அதற்கு பிறகுதான் அவன் நாடு செழித்திருக்கின்றது. அந்த செழிப்பை வைத்துதான் அவன் பிரமிடுகள் கட்டியிருக்கின்றான். ஆனால் நம் வரலாறுகள் 2500ஓடு முடிக்கப்படுகிறது. ஆகவேதான் நமது தேசிய தலைவர் சொன்னார், வரலாற்றை படி, வரலாற்றை படை என்று சொன்னார். ஆகவேதான் அவருடைய தம்பி தலைவர் கொடுத்த தமிழ் கொடை அண்ணன் Senthamizh Seeman சொன்னான், வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாக வாழ் என்று சொன்னான். நாம் வரலாறு படிக்க வேண்டியது இருக்குது, நிறைய படிக்க வேண்டியது இருக்கு. சொன்னோம், அந்த புகார் நகரம் கடல்கோளுக்குள்ளானது 2500 ஆண்டுகள் ஆகுது என்று சொன்னான். இன்றைக்கு பாவேந்தன் பாரதிதாசன் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆய்வு செய்து அவர்கள் சொல்கிறார்கள், இந்த புகார் நகரம் கடல்கோளுக்கு உள்ளாகி 15,000 ஆண்டுகள் ஆகிறது என்று சொல்கிறார். இதை இன்றைக்கு அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாட மாளிகை கட்டி கூட கோபுரங்கள் கட்டி நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தவன் தமிழன் என்பதை நான் படிக்க தவறிவிட்டோம். 2500 ஆண்டுகளுக்குள்ள சுருங்கிடுறோம். படிக்கணும், எல்லாரும் படிக்கணும், நிறைய படிக்கணும். படிக்க படிக்க தான் வரும்.
15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி தமிழன் வாழ்ந்தால் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை உலகத்தில் தமிழை தவிர வேற மொழியே இல்லை என்று மொழியியல் அறிஞர் சொல்றான். ஆக நம் வரலாறை படித்தால்தான் நாம் எங்கே வீழ்ந்தோம் என்பது தெரியும். நாம் வரலாறு படித்தால்தான் நாம் எங்கே எழ வேண்டும் என்பது தெரியும். தமிழன் நிமிர்ந்து நிற்பதற்கு சரித்திரம் தேர்ச்சி கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்கனி அப்பான். வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறு கெட்டு பாழ்பட்டு நின்றதோர் பாரதனை மீட்க வந்த காந்தி என்ற பாரதியை பற்றி இங்கே இடும்பவனம் கார்த்திக்.
பெரும்பாவலனை போற்றி தொழுகிற பொதுக்கூட்ட நிகழ்வில்.